Let the world hear his word.
மனுபுத்திரனே, உன் இடுப்பு நொறுங்கும்படி பெருமூச்சு விடு, அவர்கள் கண்களுக்கு முன்பாக மனங்கசந்து பெருமூச்சு விடு. எசேக்கியேல் 21வது அதிகாரம் 6வது வசனம். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிஷனரி டேவிட் பிரெய்னார்ட் என்பவர் மாபெரும் ஜெப வீரன். அவர் ஒவ்வொரு நாளும் தன் வாழ்க்கையில் நடந்தவைகளையும் தன்னுடைய உணர்வுகளையும் தேவனோடு தனக்கிருந்த நெருங்கிய உறவையும் தன்னுடைய டைரியில் கிரமமாய் எழுதி வைக்கும் பழக்கமுடையவராய் இருந்தார். அவர் 1742ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தன்னுடைய டைரியில் இவ்வாறு எழுதியுள்ளார். தேவனை பற்றி அறியாத ஆத்துமாக்களுக்காக மன்றாடி ஜெபிக்கும்படியான ஒரு மன்றாட்டின் ஆவி எனக்குள்ளே ஊற்றப்பட்டதை இன்று காலை உணர்ந்தேன். இந்த உலகத்தில் என் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்க ஏவப்பட்டேன். என்னுடைய கஷ்டங்களையும் குறைவுகளையும் நான் பெரிதாக எண்ணவில்லை. மரணமே வந்தாலும் நான் பின்னடைய போவதில்லை என்று எழுதியுள்ளார். மேலும் அவர் அதே நாளில் எழுதிய டைரி குறிப்பில், நான் இன்று மிகுந்த வியாகுலப்பட்டு கண்ணீரோடு ஜெபிக்க உதவி செய்தார். நான் நல்ல குளிர்ச்சியான நிழலிலே இருந்து ஜெபித்த போதும் என் உடல் வியர்த்து முழுவதும் நனைந்து விட்டது என்று எழுதியுள்ளார். ஜெபம்தான் அவருடைய ஊழியத்தின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. அவருடைய குறுகிய வாழ்நாட்களில் பல நாட்கள் இரவும் பகலும் ஜெபத்தில்தான் கழிந்தது. புரியாத மொழி பேசிய செவிந்தியர்கள் மத்தியில் ஊழியம் செய்த பிரைனார்டுக்கு இருந்த ஒரே ஆறுதல் ஜெபம்தான். குதிரையிலேயே பல ஆயிரம் மைல்கள் பயணம் செய்த பிரெய்னார்ட் அநேக நாட்கள் அடர்ந்த காடுகளில் தனியாக ராத்தங்க நேர்ந்தது. அந்த இடங்களிலும் அவர் தன் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. தன்னுடைய சரீர பலவீனத்தை காரணம் காட்டி அவர் ஜெபிக்காமல் இருந்ததில்லை. தேவனுடைய ராஜ்யம் அமெரிக்க பழங்குடி மக்களாகிய செவ்விந்தியர்கள் மத்தியில் ஸ்தாபிக்கப்படும்படி இடுப்பு நொறுங்க கண்ணீர் விட்டு ஜெபித்தவர் டேவிட் பிரெய்னார்ட். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் டேவிட் பிரெய்னார்டை போல ஜெபிக்க தங்களை அர்ப்பணித்தவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். தேசத்தில் காணப்படும் அருவருப்புகள், வறுமை, மூட பழக்க வழக்கங்கள், கடத்தல், கொலை, கொள்ளை, விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், குடிவெறி போன்ற பாவங்கள் விலக தேவனிடம் நாம் மன்றாட வேண்டும். ஆபிரகாம் சோதோம் கொமோராவுக்காக தேவனிடம் மன்றாடியதைப் போல நாமும் நம் இந்திய தேசத்திற்காக மன்றாட நம்மை அர்ப்பணிப்போம். திறப்பிலே நிற்போம், பரலோகம் திறக்கப்படும். தேவன் நம் தேசத்தில் ஆத்துமாக்களை திரள் திரளாய் ரட்சிப்பார். அவருடைய ராஜ்யம் நம் தேசத்திலே ஸ்தாபிக்கப்படும். ஆகவே திறப்பிலே நிற்க திரள் திரளாய் முன் வருவோம். God bless you. Have a blessed day.